வவுனியாவுக்கு சென்றுள்ள கம்மெத்த குழுவினர் பூவரசங்குளம் பகுதி மக்களை இன்று சந்தித்தனர். தாலிக்குளம் பகுதியில் வசிக்கும் முன்னூற்று எண்பது குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் சீரான வீதி கட்டமைப்பின்றி சிரமத்தை எதிர்கொள்கின்றனர்.
இதுவரை காலமும் அந்த ரோட்டை நாங்கள் பிரதேச சபைக்கு கொடுத்ததுக்கு இதுவரை காலமும் அந்த ரோட்டை இது வரைக்கும் செய்ததும் இல்லை, மோட்ரு கிரேட்டர் போட்டதும் இல்லை.
பஸ்ஸுகள் போய் வாரது, ஆட்கள் போய் வாரத்துக்கு பெரிய இடைஞ்சலாக இருக்குது. ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும்.
இதனையடுத்து கம்மெத்த குழுவினர் கற்குளம் சிதம்பரபுரம் பகுதிக்கு சென்றிருந்தனர். இந்த பகுதியில் உள்ள மக்களும் சீரான போக்குவரத்து வசதியின்றியும் பொருளாதார பிரச்சினைகளாலும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
என் ஹஸ்பண்ட் தேன் குழல் தான் விற்கிறது. அப்போ அவருக்கு இப்போ சீனி வியாதி. அப்போ அதனால் இப்போ கொஞ்சம் ரெண்டு மாதமா போகலை. அப்போ எங்களுக்கு வறுமையில் சரியான கஷ்டம். இப்போ வீடு எல்லாம் எங்களுக்கு ஒழுகுது தண்ணி. அப்போ நாங்கள் சரியான கஷ்டத்தில் இருக்கிறோம். இந்த ரெண்டு பிள்ளைக்கு இது நெசரி போகிறதுக்கு அதுகளுக்கு கூட ஒரு வசதியும் இல்லாமல் தான் நாங்கள் குந்தி நிற்கிறோம்.
அம்பாறைக்கு சென்றுள்ள கம்மெத்த குழுவினர் சம்மாந்துறை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட நெய்னாக்காடு, இறக்காமம் பகுதிகளுக்கு சென்றிருந்தனர். இதன்போது வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள நெய்னாக்காடு, இறக்காமம் பிரதான வீதியையும் கம்மெத்த குழுவினர் பார்வையிட்டனர். குறித்த பகுதியில் வெள்ளத்தில் வயல் நிலங்கள் மூழ்கியுள்ளதை கம்மெத்த குழுவினரின் கவனத்துக்கு மக்கள் கொண்டு வந்தனர்.
இந்த வாய்க்கால்கள் சீராக இருக்குது. மணல் ஏற்றி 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 தாழ்ந்து போயிட்டு பாதிக்கப்பட போகுது. இது இரண்டாவது தடவை மூணாவது தடவை அல்ல, இது நிறைய தடவையாக நடந்து கொண்டிருக்குது. இதால் குடிவில் இறக்காமம் அம்பாறை தமன இதிலிருந்து சம்மாந்துறை கல்மை நோக்கி செல்கிற வாகனங்கள் தடைப்பட்டு வீணான அப்பாவி மக்கள் இந்த பஸ் காத்து கொண்டு இருக்கிறார்கள்.
உலக மரபுரிமையான சீகிரிய புதிய நகரத்தின் அபிவிருத்தி பணிகள் இடைநடுவில் கைவிடப்பட்டுள்ளன. உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் உணவு உண்பதற்கும் சுகாதார தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் வசதிகள் இல்லை. வர்த்தக நிலையங்களுக்கான உரிமை இதுவரை வழங்கப்படவில்லை என மக்கள் கூறுகின்றனர். கொழும்பு திம்பிரிகசியாய கொலம்பகே மாவத்தை மக்களும் பாரிய பிரச்சினைகளுக்கு மத்தியில் வாழ்கின்றனர். சுமார் ஐநூறு குடும்பங்கள் வாழும் இந்த பகுதியில் சீரான வீதி இல்லை. வடிகான் கட்டமைப்பு தடைப்பட்டுள்ளது. சிறு மழைக்கும் தாண்டுவிடும். நுளம்பு பெருக்கமும் அதிகம். இன்றைய நாள் முழுவதும் மேலும் பல கிராமங்களில் உள்ள மக்களையும் சந்திக்க கம்மெத்த இல்லங்கள் தோறும் குழு தயார்.